Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே டெய்லி மன்னான்கிற கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அல்லேலூயா. கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஈசாயுடைய வீட்டுல தாவீதுக்கு முன்பாக அவருடைய அண்ணன்மார்கள் இருக்கிறாங்க. ஒருவேளை அவர்கள்தான் அடுத்த இஸ்ரவேலின் ராஜாவோ என்று சொல்லி சாமுவேல் நினைத்து நினைத்து அந்த தைல தைலத்தை ஊற்ற போகிறாராம். கர்த்தர் சொல்றாரு, இவன் அல்ல, இவனை புறக்கணித்த, இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்ல என்று சொல்லி தாவீதுக்கு முன்பாக இருந்த அண்ணன்மார்கள் எல்லாரையும் புறக்கணித்து தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார் இஸ்ரவேலின் ராஜாவாக. இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு முன்பாக கர்த்தர் அநேகரை புறக்கணித்தும் இருக்கிறார். இந்த வேலைக்கு, என்னுடைய ராஜ்யத்தின் வேலைக்கு, இந்த பணிக்கு இவன் தான் சரியான ஆள் என்பதாக சொல்லி கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். இந்த இடத்துல கர்த்தர் சொல்றாரு, கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்த அண்ணன்மார்களிடத்துல இல்லாத ஒரு குணம், ஒரு இருதயம், ஸ்பெஷாலிட்டி David இடத்துல, தாவீது இடத்துல என்னையா உண்டு? தேவனாகிய கர்த்தர் ஈசாயினுடைய வம்சத்தை தெரிந்து கொள்ளுகிறார். இந்த வம்சம் யூதா கோத்திரத்திலிருந்து வந்த ஒரு வம்சம். இதுல தாவீதை கர்த்தர் தெரிந்தெடுத்து இஸ்ரவேலுக்கு ராஜாவாகவும் இந்த கோத்திரத்துலதான் இயேசு கிறிஸ்துவே பிறந்தார். தாவீதை குறித்து வாசிக்கிறோம், கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனுஷனா. அப்படி தாவீது இடத்துல இருந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அந்த கொஞ்சம் ஆடுகள் இருந்தது பாருங்க, அந்த கொஞ்சம் ஆடுகளுக்காக உண்மையாய் அந்த ஆடுகளை மேய்த்து அந்த வேலையை செய்தான். தாவீது சொல்லுகிறார், ஒரு முறை கரடி வந்தது, சிங்கம் வந்தது, அவைகளுக்கு முன்பாக தாவீது தன்னுடைய ஜீவனை பணயம் வைத்து, உயிரையே கொடுத்து பணயம் வைத்து அந்த கொஞ்சம் ஆடுகளை காப்பாற்றினானா. உண்மையுள்ளவனாக இருந்தான். Are you faithful? நீங்கள் உண்மை உள்ளவனா இருப்பீங்கன்னா நிச்சயமாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எழுதி வச்சுக்கோங்க. நீங்க கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற சின்ன வேலையோ பெரிய வேலையோ, சைக்கிள் கடையில வேலை செஞ்சாலும் அங்க உண்மையா இருங்க.
மண்ணு தூக்குற வேலையா இருந்தாலும் அதுல உண்மையா இருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். என்ன தெரியுமா, என்ன இதுல ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, கர்த்தர் நம்முடைய முகத்தை பார்க்க மாட்டார், நம்முடைய சரீரத்தை வளர்ச்சியை பார்க்க மாட்டார். நீங்க ஒல்லியா இருக்கலாம், குள்ளமா இருக்கலாம், கருப்பா இருக்கலாம், படித்தவர்களாக இருக்கலாம், படிப்பறிவு இல்லாதவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, இருதயத்துல கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருந்தீங்கன்னா நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கையை மேல உயர்த்த ஆமென்னு சொல்லுங்களேன். ஆமென். தாவீதை கர்த்தர் உயர்த்தினார். பாருங்க, இதற்கு பிற்பாடுதான் கோலியாத்தை தாவீது முறியடித்தான். ஆனா அதற்கு முன்பாகவே தாவீதை கர்த்தர் ராஜாவாக தெரிந்து கொண்டார். அப்ப தெரிந்து கொள்ளப்பட்டவன் ஏலா பள்ளத்தாக்குல வருகிற வரைக்கும் கோலியாத் என்கிற ஒரு மனுஷன் கூக்குரல் இட்டு கொண்டே இருந்தான். இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவன், அபிஷேகிக்கப்பட்டவன் எப்போ அந்த பள்ளத்தாக்குல கோலியாத்துக்கு முன்பாக வந்தானோ அன்றைக்கு சாத்தானுடைய சத்துருடைய கூக்குரல் முடிந்தது, பயமுறுத்துதல் முடிந்தது. இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உன்னை ஆண்டவர் ஒரு பெரிய வேலைக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். உன்னிடத்துல இருக்கிற டேலண்ட், திறமைகளை பார்த்தல்ல, உன் இருதயத்தை கண்டு, உன் இருதயம் யாரும் இல்லாத நேரத்துல எப்படி இருக்கிறது என்கிறதை கர்த்தர் கவனிக்கிறார். உன் இருதயத்துல கசப்போடு இருக்கீங்களா? தயவு செய்து அதை விட்டுருங்க. யாரையாவது மன்னிக்காம இருக்கீங்களா? தயவு செய்து விட்டுடுங்க, மனம் திரும்புங்க. உன் இருதயத்துல இச்சை இருக்கா? தயவு செய்து விட்டுடுங்க, மனம் திரும்புங்க. பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறதா? இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைய, உன் இருதயத்தை கர்த்தர் கண்டு உன்னை ஆண்டவர் உயர்த்துவா. உன் வேலை ஸ்தலத்துல, குடும்பத்துல, ஊழியத்துல ஆண்டவர் பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? இவன் எந்த அளவுக்கு ஹைட்டா இருக்கிறான், வெள்ளையா இருக்கிறான், இதெல்லாம் பார்க்க மாட்டான். மனுஷன் தான் பார்ப்பான். ஆனா கர்த்தர் பார்த்து செய்கிறது என்னன்னா, உன் இருதயத்தை உன் இருதயத்தை கர்த்தருக்கு முன்பாக திருப்பி சுத்தமாய் காத்துக் கொள்வீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் உயர்த்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இந்த சங்கீதக்காரன் தாவீது தான் சொல்லுகிறார், ஆண்டவரே உமக்கு வேதனை உண்டாக்குகிற வழிகள் என்னிடத்துல உண்டோ என்று ஆராய்ந்து, ஆண்டவரே என்ன நீங்க சுத்திகரிங்க, எனக்கு இருதயத்தை, சுத்த இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே என்பதாக தாவீது ஜெபிக்கிற மனுஷனாக இருந்தான். சுத்த இருதயம் உடையவர்கள் நிச்சயமாக தேவனால் உயர்த்தப்படுவீங்க, அதுல சந்தேகமே கிடையாது. உங்க இருதயத்தை கர்த்தர் பக்கமாய் திருப்புங்க. உங்க இருதயத்துல கர்த்தருக்கு முன்பா உண்மையா இருந்தீங்கன்னா நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, நீங்களுடைய இருதயத்தை பார்ப்பதற்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் ஆண்டவரே இருக்கிறதையும் ஓடுவதையும் பார்க்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதித்து எல்லா சத்துருவின் கைகளிலிருந்து விடுதலையாக்குங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுடைய தலையை நிமிர செய்வீராக, அபிஷேகிப்பீராக. இந்த நாள் உங்களுடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா வேலைகளையும் போக்குவரத்தையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you all.